ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி எழுபதாவது நாமாவளியாக ஓம் சிரந்தனாய நமஹ. முருகப்பெருமான பல்லாண்டுகளாக காலம் கடந்தும் இருப்பவராக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட காலம் கடந்து இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இப்போ சிரம்னா பார்த்தோம் வெகு காலம். அது மாதிரி பல காலங்கள் இருக்கக்கூடிய ஜீவனுக்கெல்லாம் சிரஞ்சீவிகள் அப்படின்னு பேர். சிரஞ்சீவின் அப்படின்னா நமக்கு தெரியும், அஸ்வத்தாமர், பலி, வியாசர், ஹனுமான், விபீஷணன், கிருபர், பரசுராமர் இவெல்லாம் மரணத்தை ஜெயிச்சவா சிரஞ்சீவிகள் அப்படின்னு சொல்கிறது. அப்படி சிரஞ்சீவிகளாக இந்த பூமியில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அப்படி இறைவனுக்கு தோற்றம் மறைவு இதெல்லாம் கிடையாது. அப்போ அவர் இந்த நாமாவளி எப்பொழுதும் பல்லாண்டுகளாக காலம் கடந்து யுகம் கடந்து இருப்பவராக வர்ணிக்கிறது. முருகப்பெருமான் ஆதியும் அந்தமும் அற்றவர், தோற்றம்னே கிடையாது. அதனால்தான் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு அனுபூதியில் சொல்லுவார். கந்த புராணத்தில் வர்ணிக்கும் பொழுது காலமாய் காலமின்றி கருமமாய் கருமமின்றி கோலமாய் கோலமின்றி குணங்களாய் குணங்கள் இன்றி ஞாலமாய் ஞாலமின்றி அனாதியாய் நங்கட்கெல்லாம் மூலமாய் இருந்த வள்ளல் மூவிரு முகம் கொண்டுற்றான் அப்படின்னு அந்த கந்த புராணத்தில் அழகாக முருகனுடைய வர்ணனை வரும். அப்படி எல்லாருக்கும் மூத்தோனாக இருக்கக்கூடிய சுவாமி முருகனாக அவதாரம் எடுக்கிறார். பிறக்கலை, அவதாரம்னா இறங்குதல்னு அர்த்தம். அப்படி எப்பொழுதும் இறைவன் காலம் கடந்தும் இருப்பவராக இந்த நாமாவளி முருகன் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் சிரந்தனாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.